எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்லக்கூடும்?
குட்டிமா.
ஐ அப்பா. அப்பா.
என்னவா, ஏன் இப்படி அம்மா பிள்ளை இப்படி உட்காந்துருக்கிய? என்னாச்சுதா, ஏன் இப்படி அழுதுக்கு இருக்க பூவை கட்டாம?
அப்பா, இந்த பிஸ்கட் யாருக்குப்பா? எனக்கா இல்ல பக்கத்து வீட்ல ஒரு குட்டி பாப்பா இருக்குல்ல, அதுக்கு வாங்கிட்டு வந்தீங்களா?
மாமா பாவம் மாமா, காயத்ரி பசியில் கிடந்திருக்கு புள்ள. பால்வாடியில் சோறு போட்டாங்களாம். இந்த புள்ள விளையாட்டு புத்தியில் அங்கிட்டு இங்கிட்டு விளையாடிப்புட்டு திரும்ப போய் சோறு கேட்டப்போ இல்லைன்ட்டு சொல்லிவிட்டாங்களாம். அதே பசிக்குதுன்னு வந்து மடியில் படுத்து அழுகுறா மாமா. வீட்டில் அரிசி பருப்புட்டு ஒன்றுமே கிடையாது மாமா. நீங்களும் வேற வீட்டுக்கு ஒரு வாரமாக வரவே இல்லை. என்ன ஏதுன்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வச்சுருந்த காசை பூரா எடுத்து மொத்தமாக பார்த்துக்கிட்டேன். அப்புறம் ரெண்டு வாட்டி ரவிதேன் காசு கொடுத்தாப்புல. அவர் கொடுத்த காசுலதே இப்போ இந்த ஒரு வாரமாக சோறு சாப்பாடுக்கே ஓட்டியிருக்கு.
அப்பா சொல்லுங்கப்பா, எனக்கு தானே?
ஐயோ என்ன பெத்தாரு, உனக்கு தாண்டி சொல்லும். அப்ப உனக்கு வாங்கிட்டு வராம வேற யாருக்கு வாங்கிட்டு வருவேன்? உனக்கு தான். இந்தா சாப்பிடு. பிள்ளைக்கு ரொம்ப பசிக்குதாம்மா. சரி, அம்மாவை டீ வச்சு தர சொல்றேன், அதை வச்சு தொட்டு தொட்டு நினைச்சு சாப்பிடு, சரியா?
இல்லப்பா, நான் எதுக்கு கேட்டேனா, அன்னைக்கு ஒரு நாள் பிஸ்கட் வாங்கிட்டு வந்தப்போ எனக்கு இல்ல அந்த குட்டி பாப்பாக்குன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் கேட்டேன். இந்த தடவையும் எனக்கு வாங்கிட்டு வராம குட்டி பாப்பா வாங்கிட்டு வந்தீங்கன்னா, அம்மா சொல்லியிருக்காங்க, அவங்க யாருக்கு என்ன பொருள் வாங்கி கொடுத்தாலும் நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு அதை வந்துட்டு கேட்டுட்டு தான் தொடணுமா. அதனால தான்ப்பா கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. எனக்கு தானே? அப்ப கொடுங்க, நான் சாப்பிடுறேன். ரொம்ப பசிக்குதுப்பா.
இந்தாடி செல்லம்.
ஐ ஜாலி ஜாலி பிஸ்கட், நான் போய் வச்சு வச்சு திம்பேன். அம்மா, நான் வரேன்.
காயத்ரி, கீழே விழுந்துடாத.
இல்லப்பா, நான் விழ மாட்டேன், நான் வரேன்ப்பா.
வீட்டுக்கு வரலன்ட்டு எதுவும் நினச்சிக்கிறாதத்தா. நான் போன இடத்துலயுமே எனக்கு வேலை கிடைக்கல. கொஞ்சம் கொஞ்சம் வேலை தான் இருந்துச்சு. அதுக்கு அவங்க கொடுக்குற காசு எனக்கு பத்தவே இல்லை. சரி, கொஞ்சம் காசோட வந்தாதே, வீட்டுக்கு வந்தாதே கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீயும் அரிசி பருப்பு எல்லாம் பார்த்தேனே செய்வில, அதுக்குதான் அதனாலதான் வராமலே இருந்தேன். வேலை செஞ்ச இடத்துல கொஞ்சோண்டு காசு கொடுத்துருக்காங்க. இந்தாத்தா இதை வச்சு இப்போ என்ன ஏதுன்னு பாரு. இந்தா ஒரு மாசமா வேலை செஞ்சிருக்கேன், உருப்படியாக ஒரு வேலையும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதை வச்சு தான் பார்த்துக்கிட்டேன். சரி இந்தாத்தா இதை வச்சு ஒரு மாசத்துக்கான எல்லா மளிகை சாமாவையும் வாங்கிக்க, இனிமேல் காசு ரெண்டு சொல்லாத.
இப்போதே மாமா எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. ரவிதே மாமா 2 தடவை காசு கொடுத்து உதவி செஞ்சிருக்காப்புல. அவர்கிட்ட 20 ரூபா காசு திரும்ப கொடுக்கணும் மாமா.
அப்படித்தானே, அதை நான் கொடுத்துக்கிறேன். அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், எல்லா விஷயத்துலையும் நல்லா பொறுப்பு துறப்பா நமக்கு ஏதாவது உதவிட்டா வந்து உடனே செய்யறான் பத்தியா. அவங்க வீட்டாளர்களுக்கு யாருக்கு அப்பெல்லாம் புத்தி கிடையாது, நல்ல மனசு, வீட்டில் தப்பி பிறந்த மாதிரி பிறந்திருக்கேன். சரி அந்த பையன்ட்ட நானே கொடுத்துக்கிறேன்.
ஆ சரிங்க மாமா.
அக்கா நெசமாலே ரொம்பதையும் பாவம், எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிருக்கு. நினைக்கும் போதே ஒரே வேதனையா இருக்கு. நாமளும் வேற வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துக்கிருக்கோம். இனிமே ஒரு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிடாம இருந்தது எல்லாத்தையும் பாத்துக்கிறணும். அப்புறம் அதையும் சரியா வரும்.
ஏ இந்தாம்மா, என்னாச்சு? ஒண்ணு ஓடு, அது என்ன நின்ன இடத்துலயே சும்மா ஓடிக்கிட்டு இருக்கிறது என்னது இது?
அது எதுக்கு உங்களுக்கு? ஓடுனா உடம்பு குறையும்னு சொன்னாங்க, அதான் ஓடிக்கிருக்கேன்.
ஏ முண்டா, அதுக்கு நல்லா அந்த சைடு போய் ஓடணும்.
என்னடியே?
என்ன நிக்காம ஒவ்வொரு இடத்துல ஓடு. நீ ஏன் நின்ன இடத்துக்குள்ளே ஓடிக்கிருக்க? இதே உடம்ப குறைக்கிறதாக்கம். பே வியாபாரம் நடக்கிற இடத்துல நந்தி மாதிரி ஓடிக்கிட்டு.
உனக்கு பொறாம நான் ஓடுறேன்டே. உனக்கு அப்படி பொறாம இருந்தா நீயும் ஓடு.
எனக்கு ஓடலாம் தெரியாது, டான்ஸ் வேணா ஆட தெரியும்.
என்ன பூரா மெண்டல் கூட்டமா இருக்கும் போல, ஒண்ணு பைத்தியமா நின்ன இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு, ஒண்ணு எதுக்கு ஆடம்னே தெரியாம ஆட்டம் போட்டுக்கு இருக்கு. இதுங்களெல்லாம் வேலைக்கு வச்சுக்கிறதுனா ஒண்ணுமே விளங்கல. ஏமா இந்தா அப்படி ஓடு, கடைக்கு முன்னாடி அவசரமா ஓடிக்கிட்டு இருக்க.
வாருங்க டவுசர் பாண்டி, நான் ஓடக்கூடாதுன்னா உங்க மாடு ரெண்டு குடுங்க. அப்படியே பேசாம எடுத்துக்கிட்டு ஓடி போய் அதை வித்து நான் சோறு தின்னுக்கிறேன். ஆனா என்னால ஓடாம இருக்க முடியாது. ஏன்னா நான் ஓடலைன்னா செத்து போயிருவேன்.
என்ன புதுமாயா இருக்கும் போல, அடி ஆத்தி பூரா மெண்டல் கூட்டமா இருக்கு. பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் புடிச்சு கொடுக்கணும் எல்லாத்துக்கும்.
உங்க சோழியை மட்டும் பாருங்க டவுசர் பாண்டி அங்கிள்.
பூரா பைத்தியம் படிச்ச மெண்டலா இருக்கும் போல. ஏன் ரெண்டு பேருக்கு என்னாச்சு? என்ன லூஸ் மாதிரி பண்ணிக்கிறீங்க? ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிக்கிறீங்களே. அவங்க டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு, நீங்க ஏன் காலை வச்சு மாவாட்டிக்கிறீங்க?
அக்கா வலிப்பு டான்ஸ் ரவி, வாரியா சேர்த்து ஆடலாம்.
காக்கா வலிப்பு டான்ஸ்ல தீய வைக்க அங்கிட்டு போங்கம்மா. ஏய், உன்னை எப்ப வர சொன்னேன்? இப்பதான் வார. என்ன நினைச்சுட்டு இருக்க? பூவக்கெல்லாம் தண்ணி தெளிக்காம இருக்கு, ஒரு குடம் தண்ணி கிடையாது, போய் தண்ணி எடுத்துட்டு வா வீட்டுல போய். வீட்டுல கொஞ்சம் வேலையா இருந்தப்பா, அதான் வந்துட்டேன். குடத்தை கொடுக்க போய் எடுத்துட்டு வரேன். வீட்டுல தண்ணி ரெண்டு சொல்லி இருந்தாங்க, போய் அங்க போய் பைப்ல அடிச்சு எடுத்துட்டு வா தண்ணி. பூக்கு ஒரு போட்டு தண்ணி கிடையாது. ஏன் வீட்டுல ஒரு மகாராணி இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கொடுக்க வேண்டியதுதானே? ஆய் திமிரா பேசிக்கிட்டு இருந்தா தோலை உரிச்சு போடுவேன். பேசாம போய் தண்ணியை மட்டும் எடுத்துட்டு வா. தெரியுமில என்னை பத்தி?
ஆ தெரியும் மிஸ்டர் டவுசர் பாண்டி, உங்களுக்கு ஒரு டைலாக்.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
ஆமா, கவுண்டமணி டைலாக்கு ஆளை மண்டையும் பாரு. டேய் இந்தா குடம் இரு, குடத்தை எடுத்த. இங்க வாரு ரவி, இந்த குடத்துல தண்ணியை பிடிச்சிட்டு வா. பூக்கு தெளிக்கிறதுக்கு சுத்தமா தண்ணி கிடையாது. வீட்டுல இல்லைன்னு சொன்னாங்க. என்ன ஏதுன்னு பாத்துட்டு தண்ணி இல்லைன்னா வீட்டுல ரெண்டு குடத்தை புடிச்சு வச்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு வா. இந்த சும்மா வெறுந்தனமா போட்டுட்டு வராத. சரிப்பா கொடுங்க. பாருங்க, கடைக்கு முன்னாடி இப்படி பைத்தியம் மாதிரி ஆடிக்கிறீங்க ரெண்டு பேரும். ஏன் உங்களுக்கு ஒரு வேலை குழப்பலையா? பேசாம ஒரு துண்டை விரிச்சு விடுங்க, காசையாவது போட்டு போவாங்க.
விழாமலே இருக்க முடியுமா? விழுந்து விட்டேன் காதல் மலையிலே. வாங்க, விழுந்து விட்டேன் காதல் மலையே.
உன் ஜோடியை மட்டும் பாரு, என்ன எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கா, ஒண்ணும் சரி கிடையாது. அப்புறம் அந்த பல்லு இருக்கல பல்லு அப்படியே புடுங்கி போயிருவேன். போய் தண்ணி எடுத்துட்டு வா, அப்பா தண்ணி கேட்டாரு.
என்ன வெண்ணைக்கு நான் தண்ணி எடுத்துட்டு வரணும்? ஏன் உனக்கு கை கால்ல நல்லா தானே இருக்கு, விளங்காம ஒண்ணு இல்லைல. பொத்திக்கிட்டு போய் தண்ணியை மோந்து கொண்டு போய் அப்பாட்ட கொடு போ.
ஆயிரம் ரூபாய் பேசிக்கிட்டே வச்சுக்க, பல்ல புறம் தட்டி கையில கொடுத்து போயிருவேன். போக்கா, அப்ப எடுத்துட்டு வா.
ஏய், என்ன எப்ப பார்த்தாலும் மல்லு கட்டிட்டே இருக்கிறதே ரெண்டு பேத்துக்கு வேலையா?
ஆமா, எனக்கு தலையெழுத்துவாரு இந்த பல்லுகிட்ட உட்காந்து வம்பளுக்கணும். அப்பா தண்ணி கேட்டாரு, தண்ணி இருந்தா எடுத்து கொடுக்குறீங்களா? நான் எடுத்துட்டு பேசாம போறேன்.
இதோ வர்றா, ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, சோத்துல விஷம் வச்சிருவேன்.
அதுல கொஞ்சம் சாணி அள்ளி கொட்டி உன் வாயில கொட்டிக்க, மூஞ்சியா பாரு.
அக்கா கிட்ட எப்படி பேசணும் ஒரு இதுவே கிடையாது. என்னமோ உங்க அப்பா தண்ணி வண்டி வண்டியா உள்ள இறக்கி வச்சிருக்க மாதிரி தண்ணி கேட்டுட்டு இருக்க. போய் தண்ணி போய் புடிச்சிட்டு வா, போய் பைப்ல போய் அடிச்சு எடுத்துட்டு வா.
அப்பா வீட்டுல இருக்குன்னு சொன்னாரு, கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் கொடுங்க, அதை கொண்டு போய் கொடுப்பேன், என்னால போக முடியாது. இது வீட்டுல தண்டமா தானே இருக்கு, சோறு எதுக்கு போட்டுக்கிறீங்க? எதுக்கெல்லாம் பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு பல்லையும் ஆளும் மண்டையும் மூஞ்சி முகையும்
உனக்கு என்னடா, என்ன மாதிரி உனக்கு பல்லு இல்லைன்னு பொறாம? என்ன சும்மா சும்மா பொறாமப்பட்டு செத்து போயிடாத.
இல்லனா மட்டும் யாரும் செத்து போகாம இருப்பாங்க. ஏ உன் வேலையை பாருமா, அங்க யாரு நீ தான் தண்ணி எடுத்துட்டு வரணும், கிளம்பு, நானா போக மாட்டேன். இங்க வாருங்கம்மா, வீட்டுல தண்ணி இருந்தா கொடுங்க, என்ன இதை கொண்டு போய் நான் அப்பா கிட்ட கொடுக்குறேன். என்னால போய் தண்ணி எடுத்துட்டு வர முடியாது. யா இங்க இருந்து அவ்வளவு தூரம் போய் தண்ணி அடிச்சு எடுத்துட்டு வர்றது என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வெயில் போற பாட்டுக்கு தண்ணி எடுத்துட்டு வருவாங்க பைப்ல அடிச்சவங்களுக்கு. நாங்க இந்த வெயில்ல வேர்த்து விறுவிறுத்து சைக்கிளை அழுத்து அழுத்துன்னு அழுத்தி போய் தண்ணி அடிச்சு எடுத்துட்டு வந்து வீட்டுல வைப்போம். இவங்க நோகாம எடுத்து அதை உபயோகிப்பாங்க. அதை நாங்க பார்த்துட்டு எங்க இருந்தாலும் பூவோடையும் பொட்டோடையும் இருமான்னு சொல்லி வாழ்த்துற மாதிரி நீ தண்ணி வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்குமான்னு சொல்லிக்கிருப்பாங்க நினைச்சீங்களோ? அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க.
ஏய், ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத சரியா? போய் தண்ணி எடுத்துட்டு வா பே. ஆளு மண்டைய. சித்திமா நானும் வரேன் சித்திமா, நான் பால்வாடி போல. ஐயோ வேணாம்மா, இங்க இருந்து ரொம்ப தூரத்துக்கு போகணும். சித்திமாவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிட்டு வரேன். இதுல உன்னையும் வச்சு கூட்டிட்டு போனா நீ உனக்கு வேர்த்து விறுவிறுத்து போற. வேணாம் தா, வீட்ல இரு. ஆஹா, வாரேன் சித்திமா. சொன்னா கேட்கணும். சித்திமா சொன்னா கேப்பியே கேட்க மாட்டீங்களா? நீங்க சித்திமா செல்லம் தானே. சரி, அப்ப போயிட்டு வரும்போது எனக்கு மீன் புடிச்சிட்டு வரியா? ஆத்துல மீன் தானே? ஏன் செல்ல குட்டிக்கு இல்லாத மீனா? கண்டிப்பா சித்திமா புடிச்சிட்டு வரேன். இப்போ வீட்டுக்கு போவீங்களா? சரி சித்திமா, பாய். இது நான் முத்தம் கொடுக்கிறேன். சரி செல்லக்குட்டி, சரி சித்திமா போயிட்டு வரேன். சரி சித்திமா. அக்கா, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
இவர் எத்தனை முறை சொன்ன தண்ணி இருக்க போறாங்களா?
இங்க பாரு, வீட்ல சுத்தமா தண்ணி கிடையாது. இந்த ரெண்டு குடம் சேர்த்து தாரேன். மொத்தமா எடுத்து கொண்டு வந்து வையி. என்ன சொன்னா கேளு. பொம்பளை பிள்ளை எப்படி போகும் அம்பிட்டு தூரம் அம்பிட்டு வெயில்ல?
நானே போறேன்னு சொன்னா அப்படித்தான்.
என்னடா மூளை இல்லாதவனே, என்ன யோசிச்சுட்டு இருக்க? எப்படி இந்த பிள்ளைய மண்டைய கழுவி போக வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியோ? உன் யோசனையில தீய வச்சு போடுவேன். என்ன பொத்திக்கிட்டு குடத்தை எடுத்துட்டு போய் சைக்கிளை நல்லா வெயில்ல உருட்டு உருட்டுன்னு உருட்டி தண்ணி எடுத்து கொண்டு வந்து வை.
அம்மா என்ன ரொம்ப தான் பேசிக்கிட்டு இப்படியா பேசிக்கிருந்தா அப்படித்தே பாத்துக்கோங்க. சரி, இருந்தாலும் அக்கா மூஞ்சி பாக்குறது கொஞ்சம் பாவமாத்தே இருக்கு. அதனால நானே போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். சரி, எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. சரிம்மா, நான் வரேன்.
ரெண்டு குடம் எடுத்துட்டு போ.
ஆ சரிம்மா, கொடுங்க. சரிம்மா, நான் வா.
சரி, நீ வாரதா இருக்கட்டும். மதியம் 1 மணிக்கு சாப்பிட வருவியல்ல, அதுக்குள்ள வீட்டுக்கு வந்திருக்கணும். என்ன சட்டு புட்டு தண்ணி எடுத்துட்டு கடைக்கு போ. அப்பா அங்க பூவுக்கு தண்ணி இல்லாம இருப்பாரு.
ஆ சரிம்மா, நான் வந்துடுறேன். சாப்பாடு ஆக்கி வச்சிருங்க. இந்தா பல்லு வரட்டா.
ஏ, உன் ஜோடியை பார்த்துக்கிட்டு போ. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், இப்படி நேரம் போக மாட்டேன்னு ஒரு மாதிரியா பேசிக்கிட்டு இருந்த. ஆஹா, சரி சரி. ஆ, கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மாமா, கொடுக்கவா தடுக்கவா தவிக்கிறேனா, பறிக்க சொல்லி தூண்டுதே பவள மல்லி தோட்டம். வா புகஞ்சிர.
என்ன அழகு, ச்சே, சான்ஸே கிடையாது. ஏலே ரவி, இந்த புள்ள தான்டா உனக்கு பொண்டாட்டி. சரி, தையல் கிளாஸ் பழகுற இடத்துலதான் நம்மளால எதுவுமே செய்ய முடியல. சரி, இன்னைக்கு எப்படியாவது பேசி போடுவோம்.
என்ன யாரோ நம்மள எங்க பின்னாடி தெரியும்? யார் இவன்? சரியான கேன பையனா இருப்பான் போல. மெண்டல் கணக்கா பானை தலையில கொத்திக்கிருக்கேன். எடுத்து சொல்லு, அப்புறம் எப்படி பார்த்துட்டு போவியா ரோட்டை பார்த்து? சரியான மெண்டலுங்க இந்த ஊர்ல இருக்குங்க. சரி, நமக்கு என்ன, நாம போவோம்.
ஏலே ரவி, நீ செத்துரு, நீ உயிரோட இருக்கவே லாய்க்கு இல்ல. ஐயோ, என்ன தைரியமா சவுண்டு விட்டு அந்த புள்ள திரும்பி பார்த்தோன்னு எதுக்கு பானை மண்டையில ஊத்துன? கிழிஞ்சிரும். நீ இந்த நிலைமையில போனா உனக்கு காதல் கல்யாணம்லாம் கிடையாது, வேற அறுபது கல்யாணம்.
நீ போகும் பாதையில் மனசு போகுதே மான், நீ போகும் பாதையில் மனசு போகுதே மா.
யார் இவன்? இவன் நம்மளத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிருக்கானா? இல்ல இவன் ஒருவேளை கண்ணு தெரியாம பானையை மடியில கவுத்தி போட்டு இங்கிட்டு போன்னு போறானா? ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குதே. ஐயோ, இவன் யாருன்னே தெரியலையே. ஆனா பைத்தியத்துல பல வகைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல ஒருத்தனாத்தான் இருப்பான்னு நினைக்கிறேன். எந்த மெண்டலாவது பானையை மண்டையில ஊத்திட்டு போகுமா? ஆ?
நீ நடந்து போகையில் பாதம் நோகுமே, பூவை போட்டு தார்.
அதில் நடந்து வாடி மானே.
என்ன விளக்கணையோ, இன்னும் கொஞ்ச நேரம் நாம இருக்கிறத நம்ம படப்ப பார்க்க முடியாது. அடி ஆத்தி, முதல்ல வீட்டுக்கு கிளம்புவோம். இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரனை கட்டிக்கிட்டு எந்த பிள்ளை பாடா பட போகுதுன்னு தெரியல. சை.
நீங்க தாங்க கட்டிக்கிட்டு பாடா பட போறிய, அது உங்களுக்கே விளங்கல.
அப்பா, ஒரு வழியா அடி உலாய்க்கு வந்தாச்சு. சரி, தண்ணியை பிடிப்போம். சரி, தண்ணியை பிடிப்போம். அட, இவன் யாரு நம்மளத்தையும் பாடா பண்ணிக்கிருக்கானா? ஒன்னும் விளங்கலையே. ஐயோ கடவுளே, யாருன்னு கேப்பமா? ஆஹா வேண்டாம், இவன் எந்த எழுவட்ட பையன்டே தெரியல, பேதியில போறவன். ம்ஹும், வேண்டாம். இந்த மண்பானையை மண்டையில கவுத்திருக்கீங்கல்ல, தண்ணி நான் புடிச்சிட்டேன், புடிங்க. என்னத்துக்கு பானையை மண்டையில கவுத்திருக்கீங்கன்னு தெரியல. நான் தண்ணி புடிச்சிட்டேன், அப்புறம் தண்ணி புடிச்சுக்கோங்க, நான் வாரேன்.
புடிச்சிக்கிறேங்க.
எதுக்கு வாய் தவளை ஆட்டம் ஆடிக்கிறதுக்கு? தண்ணியை புடிங்க.
சரிங்க சரிங்க. ச்சே, கொஞ்சம் பயமாத்தே இருக்கு.
அம்மாடி இதுதான் காதலா? அடராமா, இது என்ன வேதமோ?
நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, ரெண்டும் தானா தாளம் போடுது. என்ன ரவி போற வழியை மறைச்சு நின்று இருக்க?
ஒரு நிமிஷம் நில்லுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன எப்பயுமே அக்காண்டு தான் கூப்பிடுவ, என்ன புதுசா வாங்க போங்கங்கிற, ஒன்றும் விளங்கலை.
இனிமே அப்படித்தேன். அது ஒன்றும் கிடையாது, இது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஆனால் இதை சொல்லிதாங்க ஆகணும்.
என்ன ரவி தலையும் புரியாம வாழும் புரியாம பேசிக்கிருக்க, ஒண்ணுமே விளங்கல ரவி.
அது ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும் என்னை பற்றி. மனசில் என்ன பட்டாலும் படக்கு படக்குன்னு பேசிடுவேன். இது வரைக்கும் அப்படித்தான் இருந்தேன், இனிமேல் அப்படித்தான் இருக்கணும். நான் இப்போ என்ன கேட்க வரேன்டா, அது ஒன்றும் இல்லை, உங்கள் தங்கச்சியை பற்றி நீங்கள் முன்னாடியே என்கிட்ட நல்ல விதமாக சொல்லியிருக்கீங்க இப்படி அப்படின்ட்டு.
சொல்லு ரவி.
இப்போ அவங்கள நேரில் பார்த்த உடனேயும் என்னையே அறியாமல் அவங்கள எனக்கு பிடிச்சி பிடிச்சி உங்கள் தங்கச்சியை எனக்கு கட்டி தரீங்களா? இந்த ஜென்மத்தில் கல்யாணம் ஒன்று கட்டுனா உங்கள் தங்கச்சியை தாங்க கட்டுவேன், அதை உங்ககிட்ட கேட்டுக்கிருக்கேன். அதனாலதான் உங்களை அக்காண்டு கூப்பிடாம வாங்க போங்கன்ற அந்த மரியாதை கொடுத்து பேசிக்கிருக்கேன். எனக்கு உங்கள் தங்கச்சியை கட்டி தருவீங்களா? நல்லா பார்த்துக்கிருவேன்.
ரவி.
ஹாய் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். எப்பயுமே தமிழ் அம்மா தான் வருவாங்க. இன்னைக்கு ரவி வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு ரவி வருவான். சரி, இன்னைக்கு வீடியோ வந்து டைம் கம்மியாக தான் இருக்கும். நான் மேக்ஸிமம் வந்து நான் நினச்சது வந்து இன்னைக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு 25 நிமிஷத்துக்கிட்ட போடலான்னு பார்த்தேன். ஆனால் நெசமாக முடியலப்பா, கண்ணு சரியான வலி. உங்ககிட்ட எப்படி அதை சொல்லி புரிய வைக்கிறேன்னு எனக்கு தெரியல. நான் காலையிலேருந்து நல்லாதான் இருந்தது. கரெக்டாக ஃபோனை எடுத்து வீடியோ மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது கண்ணு வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். அநியாயத்துக்கு பிரைட்னஸை கம்மியாக வச்சு தான் ஃபோனில் நான் இது பண்ணிக்கிருக்கேன். அவ்வளோ கண்ணு வலி, தலைவலி. அதனால தான் வந்துட்டு டைமிங் டூரேஷன் ரொம்ப ரொம்ப கம்மியாக போட்டிருக்கோம். எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. 3 வாரம் ஆச்சு வீடியோ போட்டு 3 வாரம் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி தான் போட்டு கொஞ்சம் டைம் கூட அதிகமாக போடலன்ட்டு எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. கதை வந்து இன்னுமே நல்லா சுவாரஸ்யமாக கொண்டு போகணும். இன்னும் நான் அதாவது இதுக்கப்புறம் வர கதைகள் வந்து இன்னுமே கொஞ்சம் இதாக வரும். ஆனால் வந்துட்டு அது எடுக்க முடியலனால எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 25 நிமிஷத்துக்கு குறையாம வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தாலும் சொல்லலாம், பிடிக்கலனாலும் சொல்லலாம். எல்லாரும் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுவேன். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. எங்களை மாதிரி 90ஸ்ல லவ் பண்ணவங்க இருப்பாங்க. அதாவது இது உண்மை கதை தான், லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்கள் மாதிரி 90ஸ்ல லவ் பண்ணவங்க அந்த காதல் கடிதம்னு எழுதி வச்சிருப்பீல்ல, அந்த கடிதத்தை நாங்களும் வச்சிருக்கோம்.
கண்டிப்பா அந்த கடிதத்தை உங்களுக்கு படிச்சு காட்டுறோம். மறக்காம வந்துட்டு பாருங்க, தொடர்ந்து கதையை பாருங்க. கண்டிப்பா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை போறேன். முடிஞ்ச இடையில கூட ஒரு நாள் போட பாக்குறேன். ஆனா வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. டைம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு, எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. கண்ணு வலிங்கிறனால டைம் கம்மி பண்ணிட்டேன். முடியல, நெசமா வீடியோ எடுக்க முடியல, அதனால தான். எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். ஓகே, அடுத்த வீடியோல சந்திப்போம். டாடா, பை பாய். எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கப்பா, நான் வந்துட்டு அதை சரி பண்ண பாக்குறேன். அப்புறம் நேற்று வந்து நல்லா பாசிட்டிவாக பேசியிருந்தீங்க சில பேர், உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது நேற்று நான் சொன்ன மாதிரி தான், நான் எதை நினச்சி கவலைப்படலை. ஆனால் வந்துட்டு திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். இதை வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு தான் நான் இருந்தேன், ஆனாலும் நான் கேட்குறேன். நம்மளோட முத்துநகை முடிந்தனவே ஸ்டோரியில் மல்லிகா கேரக்டரும் மல்லிகா கேரக்டருக்கும் தாமரை கேரக்டருக்கும் கொடுக்குற வாய்ஸ் எதுவும் சரியில்லையாப்பா? அதாவது நான் ஏதாவது இது இல்லாமல் பேசுகிறேன்னா, தெளிவு இல்லாமல் பேசுகிறேன்னா, இல்லை ஸ்லாங் வந்து உங்களுக்கு பிடிக்கல? எனக்கு இன்னொரு விஷயம், மதுரை ஸ்லாங் உங்களுக்கு பிடிச்சதானே பார்க்குறீங்க. அதாவது இந்த ஸ்லாங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறது எனக்கு தெரியும். இதில் வந்து மல்லிகாவுக்கு கொடுக்கறதுக்கும் தாமரை கொடுக்குற வாய்ஸும் வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கலையா அப்படிங்கிறத சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா வந்து வர்ற கமெண்ட்ஸ் எனக்கு அப்படித்தான் வருது, அதனால தான் கேட்குறேன். அவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் குறிப்பிட்டு சொல்றாங்க, மாற்ற சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓகே தானே? அதை மாற்றணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இல்லை, நான் வந்து அதை மாற்ற போறது கிடையாது. ஆனால் நான் உங்ககிட்ட கேட்கறேன், எல்லாமே நல்லா தானே இருக்கு. மறக்காம இதை கமெண்ட்ல சொல்லுங்கப்பா, யார் பார்த்தீங்கன்னாலும் கமெண்ட்ல. சரி, ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா, பாய்.